அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயிரணிக்கும் உறவுகளுக்கும் உறவணிக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபீட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இந்த வீடியோக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டு இருந்துருச்சோம். கடலோரத்தால் நடந்து போகிறேன்னு சொல்லி கொண்டு போனான், இன்னும் வீடியோ ஒன்றுமே வரல அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்து கொண்டு இருச்சவங்க நிறைய பேர் யோசனை பண்ணி கொண்டு இருந்துருச்சோம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பல சிக்கல்கள் இருந்து அதுக்கு முன்னுக்கு நான் சில விஷயங்கள் உங்களுக்கு செல்லதுக்கு இருந்துச்சு. அந்த விஷயத்தை சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோட தொடர்ச்சியை நாங்கள் பார்ப்போம். இலங்கையிட இந்த கரையோரத்தால் ஃபுல்லாக இந்த இலங்கையிட கரையோரத்தால் கோஸ்டல் ஏரியா அப்படின்னு சொல்லி இந்த கடல்வாழ் பிரதேசத்தை அண்டி உள்ள பிரதேசத்தால் ஏ கிளாஸ் ரோடில் நான் பயணிச்சோம்னு சொல்லியது எனக்கு சின்ன காலத்திலிருந்தே ஆசை. இப்போ நான் இதுக்கு முன்னுக்கு ஒரு சிலர் என்னை மன்னிச்சு கொள்ளணும். ரீசன் எதுங்கண்டா, நான் சுத்த தமிழில் பேசுவோம் அப்படின்னு சொல்லித்தான் இவ்வளவு நேரம் கடந்த ஒரு மணத்தியாலத்துக்கு மேலே ட்ரை பண்ணி என்னால் உண்மையிலே கஷ்டம். ஏன்னால் அந்த மனசில் இருந்து சில விஷயங்கள் வாரல்ல, அதனால தான் நான் இந்த பேருவல ஸ்லேங்லேயே நான் இந்த வீடியோ பேசி அதுக்காக I am very very sorry. முக்கியமாக இப்போ இலங்கை இந்த கடலோரத்தால் சுற்றி வரணும்னு சொல்லி பல நாள் ஆசை, பல நாள் ஆசை, பல நாள் கனவுண்டே சொல்லி சொல்லிடும். இந்த பயணத்துக்கு எந்துக்கன் ஷோமி இப்படி ஒரு பயணம் ஒன்று நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தோன்னு சொன்னா, ஏன்னா சின்னத்துல இருந்தாச்சு இந்த கரையோர வாழ் மக்கள் இருக்கு, அந்த கரையோர வாழ் மக்கள் அவங்களோட கலை கலாச்சார அம்சங்கள் எல்லாம் எப்படி, அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி, அவங்க எப்படி என் வாழ்க்கையை கொண்டு போற, அந்த ஊர்களோட பௌதிக அமைப்பு எப்படி, மானிடவியல் அமைப்பு எப்படின்னு சொல்லிய விஷயங்கள் எல்லாத்தையும் தேடி பார்க்கணும்னு சொல்லி எனக்கு மிச்சங்காலமாக ஒரு ஆசை. இந்த பயணத்தை சும்மா லேசாக இந்த பயணத்தை செஞ்சு முடிச்சல, பல மாதங்கள் போற, அதுக்கு சரியான மனபலம் வேணும், சரியான உடல் பலம் வேணும். எனக்கு மனபலம் ஆரம்பத்தில் இருந்தும் உடல் பலம் இல்லாமல் இருந்து, அதுக்கு பின்பு கொஞ்சம் காலம் அதுக்கான ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ அதுக்கான அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அருள்ல தயாராகி பயணிச்சு கொண்டு இருந்துச்சு. இந்த பயணத்துக்கு இது மட்டும் போதுமா? பணபலம் வேணும், அதிகார பலம் வேணும், நிறைய விஷயம் வேணும் இந்த பயணத்தை செய்யணும்னு சொல்லி ஜனடா. இதுக்கு நான்
නෑ
නෑ නෑ හරි.
නෑ.
அப்ப இந்த பயணத்தை ஆரம்பிச்சோன்னு மனுஷனடா நிறைய பணபலம் வேணும், நிறைய பலம் வேணும். அப்போ அதால நான் எந்த செஞ்சேன்னு சொன்னடா, இவர் வந்து பேசினதால எனக்கு இந்த பேச்சு ஃப்ளோவன்ட்டில் மறந்துட்டேன். ரைட். அப்போ இந்த பயணத்தை நான் ஆரம்பிச்சோணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு நிறைய தடவை நான் இதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி கொழும்புக்கு போயிருந்தேன். கொழும்புக்கு நடைபயணமாக போயிருந்தேன், காலிக்கு நடைபயணமாக போயிருந்தேன், பலப்பிட்டி போயிருந்தேன், ஸ்ரீபாதைக்கு 3 நாள். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல். அதை நான் வேறவா தனி ஒரு விஷயமா பேசணும், அது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். 3 நாள் பயணம் போயிருந்தேன். அதே மாதிரி இப்போ நான் ஓலையில் முழு இலங்கையும் கரையோரத்தால் நாங்கள் இப்போ இந்த மெப்பில் இப்படியே ஃபுல்லாகவே எந்த பக்கம் மனுஷனடா காலி காலி பேருவலையிலிருந்து பேருவலை சிமி ஹோல்டிங் முன்னுக்கு இருந்து காலி மாத்தரை, காலி மாத்தரையிலிருந்து ஹம்மந்தோட்ட, வெள்ளவாய, சியம்பலாண்டுவ, பொத்துவில், அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், மன்னார்ல அனுராதபுரம், புத்தளம், கொழும்பு சைடால் அப்படியே பேருவலைக்கு கிட்டத்தட்ட இந்த பயணத்துக்கு பல மாசங்கள் எடுக்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, எவ்வளோ காலம் அந்த பயணம் போகும் அப்படின்னு சொல்லியதை. இந்த பயணத்தை சரியாக முடிச்சோன்னு சொல்லி நான் நிறைய தடவை நிறைய இடத்துல வைத்து கதைச்சு பார்த்தேன். நிறைய ஸ்பான்சர்ஷிப்புக்காக நான் எதிர்பார்த்தேன், நிறைய கம்பெனிஸில் பேசினேன். ஆனால் எந்த சந்தர்ப்பத்துலையுமே எனக்கு சரியான ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையலை. அதோட நான் இப்படியே இந்த பயணத்தை விட்டேன்னு சொன்னா சரி வராது அப்படின்னு சொல்லி நான் ஒரு எண்ணம் எடுத்து சொந்தமாக என்னுடைய பணத்திலே போவோம் அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டு அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணினேன். என்னோட பொடியுமார், என்னோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் நிறைய கஷ்டப்பட்டு இந்த பயணத்துக்காக. அப்பவும் எனக்கு அந்த பயணம் சரியாக அமையலை. அதோட தான் எனக்கு அல்லாவா கொண்டாந்து சேர்த்த மாதிரி எனக்கு கடைசி நேரத்தில் வந்து சேர்த்த இஜ்லான் ஹாஜியார். இஜ்லான் ஹாஜியார் அவரோட பேரை மென்ஷன் பண்ண வேணுமெண்டே இருந்தாலும் எனக்கு மென்ஷன் பண்ணாமல் இருச்சதுக்கு ஏலா. நான் அவரோட வைத்து சந்திச்சேன். ஹாஜியார், நான் இப்படி பயணம் கொண்டு போக போகிறேன் ஹாஜியார், உங்களால் ஏன்னு மனுஷனடா ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க ஹாஜியார் அப்படின்னு சொல்லி பேசுவோம். அதுக்கு பிறகு அவர் சொன்ன, ஊரு புள்ளை உண்டு இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்றில் ஈடுபட போகிறேன், இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு சொல்லி என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப் ஒன்று நான் பண்ணி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போய்த்தார். அந்த பயணம், இந்த பயணத்தை ஃபுல்லாகவே சென்று முடியறதுக்கு அவரோட அனுசரணையில் போகிறது கிடைச்சும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. அது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொண்டாந்து சேர்த்து அல்ஹம்துலில்லான்னு சொல்லி இஜ்லான் ஹாஜியார் எனக்கு இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த பயணம் ஃபுல்லாகவே அவங்க பாராமெடிக்கல்னு சொல்லி சொன்ன Simi holding private limited and big city private group of company இவங்க சேர்ந்து தான். அதில் சேர்மன் தான் அல்ஹாஜ் இஜ்லான். இவருடைய ஸ்பான்சர்ஷிப்லாம் நான் இப்போ இந்த பயணத்தை மேற்கொண்டு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் எங்களோட சப்ஜெக்ட்டுக்கு வரோம். இன்றைக்கு அதாவது 7ஆம் மாதம் 13ஆம் தேதி என் இந்த பயணம் சிமி ஹோல்டிங் முன்னுக்கு 8 மணிக்கு ஆரம்பமானது. எனக்கு ஆரம்பத்திலிருந்து வீடியோ ஒன்றும் செஞ்சு கொள்வது கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் என்னோட ஊர் மக்கள், ஊர் நண்பர்கள், உறவினர்கள், எல்லா சகாக்களும் வந்து என்னோட சேர்ந்திருந்தேன். அதோட கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இருந்தேன். ஆனால் நான் எமோஷ்னல் எல்லாத்தையுமே மனசில் கொஞ்சம் காலமாகவே எமோஷ்னலாக கொஞ்சம் அடக்கி வச்சுக்கொண்டு இருந்துச்சு. என்ன நினச்சேன்னா எமோஷ்னல் இருந்தேன்னு எமோஷ்னல் கட்டாயம் வேணும், அது நிறைய விஷயத்தை தடுக்கின்றதால எமோஷ்னலாக மறைச்சி வச்சுக்கொண்டு இருந்தேன். அப்போ இன்றைக்கும் வந்து உறவினர்கள் எல்லாம் கண்டு அந்த பயணம் ஆரம்பிச்சதுக்கு நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று போடி அந்த வீடியோவை பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிளில் நான் இருந்துச்சுன்னு சொல்லி.
சரியாக இப்போ டைம் சரியாக 9:31. இந்த வீடியோ ஆரம்பிச்ச நேரம் 9:31 டைம் சரியாக. இந்த பயணம் இந்த வீடியோ இப்போ சரியாக ஆரம்பிச்ச நேரம் 9:31. இப்போ சரியாக நான் பென்தொட்டாண்டி இடத்துல தான் இருந்துச்சு.
நீங்களே இந்த வீடியோவை பார்த்துருச்சோம், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருச்சோம், இந்த வீடியோவில் நான் பேசுறதுக்கு எப்படி கஷ்டப்படி அப்படின்னு சொல்லி அதோடய தான் அந்த வீடியோவை அப்படியே நிறுத்திட்டு இந்த பயணத்தை ஆரம்பித்தோம்னு சொல்லி அல்லாட இருப்பையில் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சு பேருவளையிலிருந்து அலுத்கமைக்கு வந்தேன். அலுத்கமையிலிருந்து பெந்தொட்டை, பெந்தொட்டையிலிருந்து பெந்தொட்டை வழியாக கொஞ்சம் தூரமாக அப்படி நடந்து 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 வாரத்தோட அங்கிருச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் சந்தி அங்கிருச்ச விஷயம் எல்லாம் அப்படியே பார்த்துக்கினே போனேன். அப்போ மூட் சரியாக செட் ஆகவே இல்லை. கொஞ்சம் தூரம் இந்துருவ வரங்காட்டும் மூட் செட் ஆகவே இல்லை. இந்த என்தியண்டா பயணம் அப்படின்னு சொல்லி அந்த வேறொரு எண்ணத்திலே தான் என் பயணம் இருந்தது. பெந்தொட்டை, பெந்தொட்டை ஏண்டி எப்படியாப்பட்ட ஊருன்னு சொன்னா, பெந்தொட்டை ஃபுல்லாகவே இப்போ நான் நிச்சயம் இந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசி இந்த பிரதேசம் ஃபுல்லாகவே சுற்றுலாவை மையமாக கொண்டு. இலங்கை நீ நாடு எப்படியாப்பட்ட நாடுண்டா, காத்தையும் சூரிய ஒளியும் வச்சே வியாபாரம் பண்ணிடலாம். காத்தையும் சூரிய ஒளியும் வச்சு எப்படி வியாபாரம் பண்ணி அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தா அதுதான் டூரிசம். அப்படியாப்பட்ட இந்த நாட்டில் கரையோரத்தை ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் பெந்தொட்டையில இருந்து ஹம்மந்தொட்டை வரைக்கும் அந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசி அந்த பிரதேசங்கள் ஃபுல்லாகவே எல்லாம் டூரிஸ்ட் தான். Beach, beach side, beach side, beach side, guest house, resort, beach ஃபுல்லாகவே பீச் மையமாக கொண்ட இடமா தான் இருந்துச்சு. பெந்தொட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே வந்து இங்கிரியக்கு வந்து, இங்கிரியக்கு வந்துச்சுடா இங்கிரியில எந்த இந்த நடந்துன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்க.
இந்த இடத்துல இருந்து காலிகினம் 55 கிலோமீட்டர், சரியா 55 கிலோமீட்டர் போகணும் இந்த இடத்துல இருந்து. எங்களை முன்னத்து அந்த ஜங்ஷனால தான் எல்பிடிக்கு போகிறது. இந்த இடத்துல இருந்து இந்த வழியாக போகிறேன்னு சொன்னா எல்பிடியை இங்கே நேராக போகணும். கால் நாங்கள் இப்போ கால் சைடால் தான் நாங்கள் இப்போ நேராக போக போகிறது. இந்த இடத்துல இருந்து இன்னும் 55 கிலோமீட்டர் போகணும் கோலுக்கு. நாங்கள் கோல் போகிற லைன் இந்த ஹிக்கடுவை தான் போகிறது.
கொஞ்சம் தூரம் கடந்து வந்த சொன்னா ரோட்டுக்கு நடுவாலே ஒரு அழகான ஒரு ரயில் பேலி ஒன்று இருந்துச்சு. இந்த இடத்துக்கு நான் எப்போ வந்தேன்னு சொன்னாலும் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல நின்று பார்த்துட்டு போகிறேன். இந்த இடத்துல ட்ரெயின் போகணுன்னு சொன்னா அது சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு முன்னுக்கு லாஸ்ட் டைம் வந்த நேரம் அது இருந்தேன்.
அவர் தர்கா டவுன்ல இருந்து ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களோட பேசிட்டு கிட்ட மழை ஆரம்பிச்சுட்டு அதில் உடனே மழைக்கு கொஞ்ச நேரமாக ஒதுங்கி இருச்சோம்னு சொல்லி வந்துட்டேன்.
வெளியானால்
சரியாக 10:36க்கு மழை ஆரம்பிச்சிருச்சு. மழை ஆரம்பிச்சதோட இந்த இடத்துல கொஞ்சம் இருந்து ரெஸ்ட் பண்ண எடுத்துட்டு போ, மழை முடியங்காட்டும் அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் வந்துருச்சு. இவங்க தான் இந்த கடையை, இவங்க இந்த இடத்துல கடை செய்தான் இருங்க.
ரோட்டுக்கு.
இன்னும் இது நாள் எனக்கு எப்படி அமைஞ்சிருச்சுன்னு சொல்லி பாருங்க. எப்படி அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா வெயிலும் இல்லை, நல்லா மழைன்னு சொல்லியும் இல்லை, மெல்லிய தூறல்களோடு தான் இன்றைய நாள் ஃபுல்லாகவே. இன்றைக்கு பாருங்க ஃபுல்லாக குளிர். இப்போ சரியாக 11:30 11:30 ஆகும், எந்த வெயிலுமே இல்லை. முதல் நாளைக்கு சுற்றிலையும் எப்படி நடக்குமோ நடக்கியோன்னு சொல்லி தெரியா பாருங்க.
நீங்கள் பார்த்துக்கொண்டு இருந்துச்சு இந்த இடம் ஃபுல்லாகவே தென்னங்கல் தான் ஸ்பெஷல். தென்னங்கல்லுன்னு சொன்னால் நீங்கள் பார்க்க இடமெல்லாம் ஃபுல்லாகவே தென்னை மரமும் தென்னங்கல் எடுக்க வண்ணமாக தான் இருந்துச்சும்.
எந்த சைடும் சவப்பெட்டணி, எந்த சைடும் சவப்பெட்டணி, ரோட்டில் யாருமே இல்லை. லாஸ்ட் டைம் வந்த நேரம் இந்த இடத்துல மழை, இப்படி மழை பெஞ்சு கொண்டு இருந்துச்சு. 12 மணி திரும்ப பயணம் ஆரம்பம். மழைக்கு இந்த இடத்துல நின்றது. அரிசி இந்த லொக்கேஷன்ல இருந்து நம்ம பலப்பிட்டிக்கு போகணும்னு சொன்னா இன்னும் 2 மணி நேரம் பயணிக்கணும். பலப்பிட்டிக்கு போகிறதுக்கு 2 மணி நேரம், இன்னும் 9 கிலோமீட்டர் இருந்துச்சு பலப்பிட்டிக்கு போகிறதுக்கு இந்த இடத்துல இருந்து. நான் இந்த இடத்துல இருந்து இன்னும் 9 கிலோமீட்டர் போகணும், 9.2 கிலோமீட்டர் போகணும் பலப்பிட்டிக்கு. இன்றைக்கு டயர்டோன்னு சொல்லி கேட்டேன்னு சொன்னா டயர்டே இல்லைன்னு சொல்லி சொல்லல வேண்டாம். படியை காத்தபடி இன்றைக்கு சூரியனை இன்னும் காணல. ஃபுல்லாக கிளைமேட் ஃபுல்லாகவே கூலாகவே தான் இருந்துச்சு. இடைக்கிட மழை பெய்யுது, மழையோட சேர்த்துது. நான் பேசியது உங்களுக்கு கிளியராக இருக்காது. நான் ரூமில் வைத்து நான் பேசிட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியேன். இந்த இடத்துல அப்படியே ஆமை பார்க்கறதுக்கு வந்தேன். இந்த இடத்த எவ்வளோ இதாக வச்சிருச்சுன்னு சொல்லி பாருங்க.
கடலாம. ஆமையோட சைஸை பாரு. இது உசுரோ பொய்யோ? இது உசுறு தான். சைஸை பாரு. என்ன குஞ்சு பெட்டான், குஞ்சு பெட்டான் ஓடி வர. இந்த வீடியோவில் காட்டின இவ்வளவு தான் இந்த இடத்துல இருந்துச்சு. 200 ரூபா டிக்கெட், 200 ரூபா டிக்கெட். நீங்கள் வந்து நிச்சனடா கொஸ்கோட என்ட்ரி ஆகிய நேரம் உங்களுக்கு இதில் பார்த்து கொள்ளது கேளும். ஐ நம்ம போனது ஆ யுவராஜ் யுவராஜ் என்ன ரைட். இந்த இடம் தான். இந்த இடத்துக்குள்ளே போனோன்னு சொன்னா இப்போ நான் வீடியோவில் காட்டின ஆமைகள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் போல தான் ஆமை இருக்கு. 200 ஒருத்தருக்கு டிக்கெட். என்னை கையில் மாற்றின சல்லி இல்லைண்டியதால் என்ன சும்மா அனுப்பினேன். 80 ரூபா எடுத்துக்கொண்டு உள்ள அனுப்பினேன், போயிட்டு பார்த்துட்டு வர சொல்லி. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு கொண்டு இருந்துச்சு. ஓ ஹட்டாயம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நான் இருச்சி இப்போ இந்த இடத்துல இருந்து இன்னும் 7 கிலோமீட்டர் போகணும். 7 கிலோமீட்டர் போகணும். ஒன்றுக்கு முடிக்கினேன். அதோட ஐஓசி பெட்ரோல் செட்டை போயிட்டு ஒன்றுக்கு இருந்துட்டு இப்போ அப்படியே வெளியாகிட்டு இந்த மலை மெல்லிசா தூரி கொண்டு இருந்துச்சு. இந்த மலையை பார்த்தோன்னு சொன்னா எங்களுக்கு இந்த பயணம் பெய்து முடிச்செல்லாம் ஐஓசி இங்கே தான் போயிட்டு ஒன்றுக்கு இருந்துட்டு அப்படி இப்போ போகிறது. இந்த மலை கொஞ்சம் மெல்லிசா தான் தூரியது. இன்னொரு ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலத்தில் எங்களுக்கு சரியாக போயிட்டு சரியாக உங்களுக்கு ஷார்ப்பாக செல்லணும் மனுஷனடா. நம்ம எவ்வளோ நிமிஷத்தில் பலப்பிட்டிக்கு போயில்மண்டால் ஒரு 38 நிமிஷம், 7.2 கிலோமீட்டர் இருந்துச்சு. ஒரு 38 நிமிஷத்தில் எங்களுக்கு பலப்பிட்டிக்கு போய்த்துறதுக்கு ஏழும் இன்ஷா அல்லாஹ். சரியா இப்போ கொஸ்கோட போலீஸ் ஸ்டேஷனில் கொஸ்கோட போலீஸ் கிட்ட தான் இப்போ நிற்கிது சரியா. ஹெரிடைன்ஸ் அவங்கள முன்னுக்கு தான் நிற்கிது. இவ்வளோ நேரமா வீடியோ எடுத்துருச்சுன்னா வீடியோ போடாம இல்லைங்கிற சகாக்கள் வந்துருச்சு. மலையில நனைஞ்சு நனைஞ்சு வந்துருச்சா என்ன எனக்கு சந்தோஷம், உண்மையில சந்தோஷம்.
உங்களுக்காக வேண்டியதானே, பரவாயில்ல.
இவ்வளவு தூரம் வந்துருச்சு. ரைட், அதேனா ஓ இவர் ஒன்று ஜெக்கட்டெல்லாம் அடிச்சு ஹீரோவேனா நடுங்கினி தங்கம் வந்துருச்சு.
இதே அப்படியே இன்னொருத்தர் வாங்க, அவங்க கொடுத்துட்டு.
அடே, அப்படியே ஒருத்தர் வா, வண்டோம். அஜய், சஜித், இங்க வா. வாடா, டேய். அஜ்மர் வாடா, வீடியோ இல்ல. அஜ்மர் வீடியோ எடு.
இன்ஷா அல்லாஹ் துஆ செஞ்சுக்கோங்க. எப்படி எங்கட ஹோடிமார்? ஹைர், சந்திச்சோம் இன்ஷா அல்லாஹ். வாரேன். அல்லாடா. கவனமா போகணுமா? அவ்வளோ தூரத்துல இருந்து வந்துருச்சு பைக்ல சந்திக்கிறதுக்கு, மழையில நனைஞ்சு கொண்டு. உண்மையிலே சந்தோஷம். பாவம். பார்த்து கேட்டு போங்க. அல்லாடா. பிரியமான இல்லை. மலையோட மலையா பலப்பிட்டிக்கு வந்துட்டேன். பலப்பிட்டிக்கு வேலி அடிச்சு. மலையோட மலையா பலப்பிட்டிக்கு வந்துட்டேன்.
மழை பெய்த
மழை பெய்த ரெயின் கோட்டை அப்படியே போட்டுக்கொண்டு ஃபுல்லா பலப்பிட்டிக்கு போய் பலப்பிட்டி போர்டு கிட்டேக்கு வந்துட்டேன்.
பலப்பிட்டிக்கு போய் எத்தனை நிமிஷம்?
10 நிமிஷத்துல எங்களுக்கு பலப்பிட்டி டவுன் போய்த்திரேலும். இன்ஷா அல்லாஹ் பலப்பிட்டி டவுன் போய்த்து வீடியோ எடுக்க மழை பெய்யுது. பள்ளிக்கிட்ட வந்துட்டு பலப்பிட்டி பள்ளிக்கிட்ட முழுசா நனைஞ்ச ஒரு முக்காடு போடி இந்த மாதிரி ஃபுல்லா நனைஞ்சு முடிஞ்சு இந்த பலப்பிட்டி பள்ளியை தொழுதுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம். இதான் பகல் எடுத்துருச்சு சாப்பாடு. இந்த ஏன்னா கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாதால காட்டிக்கொள்ளணும். சுண்டலும். பலப்பிட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு தான் நான் இப்போ நிற்கிறது. இந்த இடத்துல இருந்து இன்னும் 15 கிலோமீட்டர் போகணும். மழை ஃபுல்லாக பேஞ்சு கொண்டு வந்து இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சு அதோட நான் இப்போ பயணத்தை ஆரம்பிச்சுட்டு 3:50 இப்போ டைம் சரியா டைம் 3:50. இப்போ பயணத்தை போகணும்னு சொன்னா எங்களுக்கு இன்னும் 15 கிலோமீட்டர் 3 மணி நேரத்தில் நடக்கலும். மழை பெய்யத்தால எத்தனை மணி நேரம் நடக்கலுமோ தெரியா. நான் இன்றைக்கு நான் ஐடியா பண்ணினேன் அப்படின்னு சொன்னா இப்போ 3:50 ஃபுல்லாக நாங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிட்டு தங்கியதாக தான் ஐடியா பண்ணிருந்துச்சு. எனக்கு சொன்னா எனக்கு இன்றைக்கு அவ்வளோ டயர்ட் ஒன்றும் இல்லை, வெயில் இல்லை வேண்டிய காரணத்தால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இப்போ நான் போக போகிறது போயிட்டு 15 கிலோமீட்டர் போகணும். 15 கிலோமீட்டர் போயிட்டு முடிவு ஒன்று எடுப்போம். எப்படி தங்கியா எப்படின்னு சொல்லி 15 கிலோமீட்டர் போகிறதுக்கு முன்னே இப்போ அம்பலங்கொடைக்கு போயிட்டு பார்ப்போம். இன்னும் 7 கிலோமீட்டர் இருக்கு. அம்பலங்கொடைக்கு போயிட்டு ஒரு ஐடியா ஒன்று எடுப்போம். அம்பலங்கொடையில் நிற்கியோ எப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் பயணம் லேசாக அமைஞ்சிரட்டும். இந்த மலைகள் எல்லாம் கொஞ்சம் சுமூகமாக மாறி. பலப்பிட்டி பாலம். மதியம் 4:11. தற்பொழுது இருக்கின்ற இடம் இந்த இடம். பலப்பிட்டியை தாண்டி போகல, பலப்பிட்டியை தாண்டி பெய்து கொண்டு இருந்துச்சு. ரைட், இந்த கேப்பில் போலீஸ் அம்பலாங்கொடை போலீஸ்ல இருந்து கால் பண்ணி, இந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க சுகம் விசாரிச்சு. சந்தோஷம். ரைட், எப்படியாப்பட்ட இடம் சொல்லி Nice nice nice. கடலை பார்க்கறதுலேக்கே சந்தோஷம் தான். கடலும் வெறி கொண்டு கொந்தளிச்சு கொண்டு வரச்சு. கடையை பாருங்க, இப்படி அமைதியான ஒரு சூழல்ல இப்படி ஒரு பிளேஸில் இப்படி கடை ஒன்று அடிச்சிருச்சு. நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல். எப்படி அந்த கல்லுக்கு மேலே சிறிய விஹாரிகள் கட்டி வச்சிருச்சு. அம்பலாங்கொடை போலீஸ்.
அம்பலாங்கொடையில் எங்கெல்லாம் திரும்பினாலும் என்டிக் ஷாப்ஸ் தான். பழைய காலத்து என்டிக்ஸ் ஒன்று கொண்டாந்து என்டிக் ஷாப்ஸ் தான் திரும்பிய இடமெல்லாமே இருந்துச்சு.
அம்பலாங்கொடையில் விசேஷமான விஷயங்கள்ல இந்த மாஸ்க் கண்டி இது முக்கியமானது. அது இப்போ இவங்க இந்த இடத்துல இருந்து செஞ்சு கொண்டு இருந்துச்சு பாருங்க. இந்த இடத்துல ஒன்று ஒன்றா செஞ்சு கொண்டு இருந்துச்சு பாருங்க. Thank you. இப்போ ஹஜார் இப்போ சரியாக எங்கே நின்னா அம்பலாங்கோட்டை பஜாரில் இருந்துச்சு, அம்பலாங்கோட்டை டவுனில். இது அம்பலாங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட். எடுத்துட்டேன், ரூம் எடுத்துருச்சு. ஏ ரிசோர்ட் அந்த இடத்துல நான் ரூம் எடுத்துருச்சு. இங்கே இந்த இதுக்குள்ளே ரூம் எடுத்துருச்சு. இது ரூமுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஃபுல்லாக என்டிக்யூஸ் அப்படின்னு சொல்லி இடம். இது அம்பலாங்கொடையில் நான் ரூம் எடுத்தேன். ரூம் எடுத்த ரீசன் என்ன சொன்னா, எனக்கு இதுக்கால போனேன்னு சொன்னா இப்போ 6 மணி ஆகிட்டு டைம் பாஸ் ஆயிரு. டைம் பாஸ் ஆனு சொன்னா கஷ்டம். ஏன்னா இன்றைக்கு மழையால தான் ஃபுல்லாக இவ்வளோ நேரமாக வந்து கொள்ளது கஷ்டமானது. தொடர்ந்து நான் இதில் ஃபுல் ஸ்டோரி நான் சொல்லியேன், அதை வீடியோ தொடர்ந்து பாருங்க இப்படி என்னன்னு சொல்லி.
எந்தகன் இந்த பயணத்தை இப்படி அம்பலங்குள்ள நிப்பாட்டு நினச்சினா மழை பெய்யுது. மழை பெய்யத்தால் எனக்கு கிட்டத்தட்ட 2 மணி 3 மணி எல்லாம் வரையில் லேட் ஆகிட்டு, அதனால தான் எனக்கு இந்த டாக்கெட்டை முடிச்சுக்குள்ளே எல்லாம் போனது. நான் ஏம் பண்ணி வந்தது 35 கிலோமீட்டர், ஆனால் இன்றைக்கு நின்றது 30 கிலோமீட்டரில். தொடர்ந்து பாருங்க, அடுத்தடுத்த ஏம் பண்ணி கொள்ள வேண்டியமா. இன்றைக்கு நான் மார்னிங் 6க்கே பயணத்தை ஆரம்பமாகுது இருந்துச்சு பாருங்க. இதுதான் நான் எடுத்த ரூம். இது அப்படியே சார்ஜுக்கெல்லாம் போட்டுட்டு இதுதான் நான் எடுத்த ரூம். அப்படிங்கிற சொன்னால் பாத்ரூம். இந்த வீடியோ பெருசாக இருக்கும். இந்த வீடியோ 20 நிமிஷத்துல வீடியோ. அடுத்தடுத்த வீடியோ எல்லாத்தையும் நான் இந்த வீடியோ ஷார்ட்டாக போடுறதுக்கு நான் முயற்சி செய்தேன். இது முதலாவது நாள். உண்மையிலே அப்படி கஷ்டம். இன்றைக்கு நான் 4 மணிக்கு எழும்பி இது இப்போ வீடியோ திரும்ப எடிட் பண்ணி நான் இதை உங்களுக்கு அப்லோட் பண்ணியது. இந்த ரெண்டு வேலையும் முரடி செஞ்சு கொண்டு கொஞ்சம் சிக்கல். இன்ஷால்லா அடுத்தடுத்த பதிவில் சந்திச்சோம். அது ஒரு நாள் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்று சொல்லி நான் உங்கள் ஷம்மி. தொடர்ந்து வீடியோ பார்த்துன்னு இருங்கோ. இதில் டே 2 வீடியோவிலேருந்து இன் டேத்துல வீடியோவிலேருந்து ஆரம்பமாகின்னு சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும்.